அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மீண்டும் Ulavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க, நாம இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வீரகேரளம்புதூர் தாலுகால ஊத்துமலைக்கு அருகில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ஆலங்குளத்திலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. சுரண்டையிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. வீரகேரளம்புதூர்லேருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் தென்காசி திருநெல்வேலி மாநில நெடுஞ்சாலையிலிருந்து தோராயமாக ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே சொத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவற்றை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வலையொலியில் உறுப்பினராக இணைந்து கொள்ளுங்கள். விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம். இந்த நிலத்தில் கிணறு, இலவச மின்சார வசதி போன்ற எந்த ஒரு வசதியும் இல்லை. Plain land. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்கள் கேள்விகள் மற்றும் கருத்துக்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் காணொளிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். தார் ரோட்ல இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் உட்புறமாக இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து இந்த நிலத்திற்கு செல்வதற்கு நல்ல இருபத்தி மூன்று அடி அகல மண் சாலை வசதி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மண் சாலைக்கு இருபுறமும் இருக்கிற நிலம் தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மண் சாலை முகப்பில் நீங்கள் வந்து நிலத்தை வந்து வாங்கிக்கலாம். இதே போன்று விற்பனை அல்லது குத்தகைக்குள்ள உங்களது எந்த ஒரு சொத்தினையும் நமது சேனலில் பதிவிடுவதற்கு எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற அலைபேசி எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இது மாதிரி அருமையான சொத்து விற்பனை அல்லது குத்தகை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி நம் வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கூடவே அந்த மணி பொத்தானையும் அழுத்துங்கள். விற்பனைக்கு வந்திருக்கிற அந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடு, மாடு, கோழி போன்ற பண்ணைகள் அமைப்பதற்கு இல்லை ஒரு தொழில் சார்ந்த பயன்பாட்டிற்கு இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு பத்தரை ஏக்கர். இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு ஏக்கர் ஆறு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு ஏக்கராக கூட பிரித்து வாங்கிக்கலாம். ஒரு ஏக்கர்லேருந்து ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர் அப்படின்னு உங்களுக்கு எவ்வளவு தேவை இருக்கோ அதற்கு ஏற்ப நிலத்தை பிரித்து வாங்கி கொள்ளலாம்னு சொல்கிறாங்க. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருந்தா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து திரையில் இடதுகை பக்கம் மற்றும் காணொலியின் விளக்க உரையிலும் கொடுத்திருக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் அந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் தென்காசி மாவட்டம் ஊத்துமலைக்கு அருகில் குறைஞ்ச விலையில் ஒரு நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.